அம்மா ஒரு முக்கியமான விஷயம், ஐஃபோனில் எடுக்கிற ஃபஸ்ட்டு டுடே ஸ்பெஷல் வீடியோ இன்னைக்கு தான்.
ஹாய் செல்லம்ஸ். ஆமாம், நான் சத்து மாவு பேக்கெட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன எங்கே இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து பொங்கல் முடிஞ்சு இன்னும் வரல, வேலை செய்கிறவங்களாம் வரல. அவங்களுக்கு பொங்கல் லீவ் இன்னும் இருக்குது.
ம்
நமக்கு பண்ண முடியாது இல்லையா, நம்ம கொரியர் அனுப்பி ஆகணும்.
ம்
அதனால காலையில் வந்து நானே சலிச்சிங், நானே பேக்கெட் பையிங் எல்லாமே நானே போட்டுன்னு இருக்கிறேன்.
ம் ம் வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
அதுக்கப்புறம் பார்க்கலாமே வாங்க.
சூப்பராக இருக்கு சலோ கிளாரிட்டி. Thank you.
Okay, enjoy. காலையில் குடிக்கிறதுக்கு சூப்பராக டீ கொதிச்சிட்டு இருக்குது.
ம்.
மதியத்துக்கு தக்காளி சோறு,
சூப்பரு.
அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல்,
ம். வேற லெவல், வேற லெவல். அப்புறம்?
அதுக்கப்புறம் முட்டை வறுவல். ஒரு செல்லம் சொல்கிறாங்க, முட்டையை வந்து வெறும்னே சாப்பிடாம இந்த மாதிரி காரம் போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு, அந்த செல்லத்துக்காக தான் இந்த மாதிரி வறுத்தேன்.
ம். ம். ஓகே. ஐஃபோன்ல எடுக்கிற மொத ஸ்பெஷல்.
சமையல் வீடியோ. அப்பாவும் நானும் சேர்ந்து வேற லெவலில் சமைச்சிட்டோம். விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு புடி. அதுக்கப்புறம் சத்து மாவு தேவைப்படுறவங்க லைவாக பாருங்கள், என்னென்ன பொருள் தயாரிக்கிறீங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. நம்மக்கிட்ட சத்து மாவுலேருந்து குளியல் பொடி, சீயக்காய் தூள், குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள் முதற்கொண்டு நாங்களே அரைச்சி கொடுக்குறோங்க. பூசு மஞ்சளும் அரைச்சி கொடுக்குறோம், உங்களுக்கு குழம்பு மஞ்சள் தூளும் அரைச்சி கொடுக்குறோம். பூசு மஞ்சளில் நீங்கள் நினைக்கிற மாதிரி கஸ்தூரி மஞ்சளும் அந்த குண்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் முக சுருக்கம்லாம் வராமல் நம்மளை தடுக்கும், நமக்கு அந்த வயசான தோற்றம் இல்லாமல் தடுக்கும். அதுக்கு தான் நாங்கள் ரெண்டுத்தையும் போட்டு பூசு மஞ்சளில் அரைக்கிறோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒருத்தவங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃபோட்டோ அனுப்பி எனக்கு வந்து குளியல் பொடி நான் யூஸ் பண்ணி எப்படி பளபளன்னு இருக்கேன்னு பாருங்கள், வித்தவுட் மேக்கப்பு நான் எப்படி இருக்கேன்னு பாருங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. குளியல் பொடிக்கு கிடைக்கிற ரிவ்யூஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளை சத்தமாக ஆல்ரெடி ஒரு ஆன்லைன் பண்ணி 2 இயர்ஸ் ஆகுது. அதோட கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க. எப்படி வெயிட் போடுறாங்க குழந்தைங்க, வயசானவங்களாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்க, எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். ஏன்னா பயன்படுத்திட்டு சொல்லணும் இல்லப்பா, நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கு கூட ஒரு மனசு வேணும். அந்த மனசு அவங்க கிட்ட இருக்கு, சொல்றாங்க, சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. பார்த்து அவ்வளோ ஸ்வீட்டாக பேசிட்டு போனாங்க ஸ்வேதா
ஆமா, ஸ்வேதா ஆல்ரெடி பதிவு பண்ணி வச்சிருக்கேன். நிறைய டைம் ஆன்லைன்ல வாங்கியிருக்காங்க. ஏன்னா புட்லூர் போனவங்க குன்றத்தூர் எங்க இருக்கு, புட்லூர் எங்க இருக்கு, இங்க வந்து நம்ம கடையில பர்ச்சேஸ் பண்ணிட்டு, நான் இங்க இல்லை இல்லையா, இங்க தானே இருக்கேன், ஜெய் கிட்ட கேட்டுட்டு, அதுவும் அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க, அம்மா உங்களுக்கு சென்னை பக்கம் வாங்க, உங்களுக்கு என்ன தேவைனாலும் நான் பண்றேம்மா.
ஆஃபீஸில். என்கிட்ட சொன்னாங்க, பூஜா உனக்கு காலேஜ் பற்றின எந்த உதவினாலும் எங்ககிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதெல்லாம் கேட்கவே ஹாப்பியாக இருக்குது.
அவங்க செய்யறாங்க செய்யலங்க, அது ரெண்டாவது.
சரி, இல்லை சொல்கிறதுக்கே ஒரு மனசு வேணும்.
அதை சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும் பாத்தீங்களா. அது எல்லாமே இந்த யூடியூப்னால தாங்க. நிறைய பேர் என்னென்னவோ கமெண்ட் பண்ணுவாங்க, அது வேற விடுங்க. முந்தா நேத்துக்கு சொல்றாங்க பூஜாவை, இந்த பொண்ணு ஓவர் ஆக்ட். ஆமாங்க, ஓவர் ஆக்ட் அப்படின்றாங்க. ஆமாம், ஓவர் ஆக்ட் தான். 10 பேர் இன்னைக்கு திடீர்னு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா கூட சமைச்சு போடுவா, அது ஓவர் தானே. இன்னைக்கு யாருக்கு தெரியும்? ஒருத்தருக்கு சமைக்கிறதுக்கே தெரியாது, 10 பேருக்கு சமைச்சு போடுவாங்க. இது எம்எஸ்சி 2 டிகிரி முடிக்க போறாங்க, அதுக்கும் ஒரு திறமை வேணும் இல்லையா?
இந்த ஐஃபோன் வாங்கினதுக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்க போகிறது இல்லை.
ஒரு சேனல் ரன் பண்றதுன்னா எவ்வளோ கஷ்டம். திறம்பட செயல்படுத்துறாங்க. எல்லா வேலையும் கற்றுக் கொடுத்து 2 குழந்தைங்களையும் பையனையும் அவ்வளோ சூப்பராக வளர்த்து வச்சிருக்கேன். ஓவர் ஆக்டிங்காகவே இருந்துட்டு போட்டுமே என்ன இப்போ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது அப்படி சொல்றவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு டம்ளர்ல தண்ணி முண்டு அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. எங்களால் முடிஞ்ச உதவியை யூடியூப் வர வருமானத்துலேயும் சரி, இல்லை எங்கள் சொந்த வருமானத்துலேயும் ரொம்ப நாளாகவே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்குறது யூடியூப் சேனல் 2 வருஷமாக தான். ஆனால் அப்போல இருந்தே எங்களால் என்ன முடியுமோ எங்கள் வருமானத்தில் மற்றவங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு வேளை சாப்பாடாவது கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது எல்லாமே பண்ணுறோம். என் வீடியோஸ் இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம்
Spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கப்புறம் சூப்பர் சூப்பரான வீடியோஸ்லாம் கண்டிப்பாக வரும். இன்னைக்கு நான் லீவ் போட்டுட்டேன்.
ஆமாம்,
ஸோ நாளையிலேருந்து காலேஜ் எனக்கு இருக்குது, ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது, முடிச்சுட்டு வரேன். பாய்
இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன்.
பாய்.
பாய்.
சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்து கொரியர் போட்டுருங்க, வெயிட் பண்ணுறாங்க கஸ்டமர்ஸ்லாம்.
Yes yes.